வீர தீர சூரா விக்ரம் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பார்ட் 2 வருவதற்கான முதல் காரணம் என்னன்னு இயக்குனர் அருண் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்றேங்க. டைரக்டர் அருண் அவர்கள் இந்த பார்ட் 2 வருவதற்கான முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கிரிப்டை முதல்ல விக்ரம் அவர்கள்ட்ட சொல்லும் போது கண்டிப்பாக இந்த ஸ்கிரிப்டை நம்ம பண்ணுவோம் சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், ரிவர்ஸ் நம்ம ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணுவோம் சொல்லியிருக்காரு அருண் அவர்கள். அதுக்கும் ஓகே சொல்லியிருக்காருங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் ஓவர் நைட்டில் நடக்கிற ஸ்டோரி தான் ஒரு மெயின் கான்செப்ட்டுங்க. விக்ரம் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரமாக காளியாக வாழ்ந்திருக்காரு சொல்லியிருக்காரு. எஸ் ஜே சூர்யா, சுராஜ், துஷ்ரா போன்ற நடிப்பு பட்டாளமே இந்த திரைப்படத்தில் இருக்காங்க. ஸோ இந்த படத்தை ஆரம்பம் முதல்ல ஒரு 10 நிமிஷம் அந்த கதையை மிஸ் பண்ணாலும் இந்த படத்தோட கண்டென்ட்டை கண்டிப்பாக நீ மிஸ் பண்ணுவீங்க சொல்கிறாரு. So don't miss it. ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்தே ஆகணும். விக்ரம் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு கம்பேக் கொடுக்கறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க.